யார் இந்த விஸ்வாமித்திரன்? ராஜரிஷி விஸ்வாமித்திரன் சத்திரிய குல சிங்கம். உலகத்தை ஒரு கணம் நிறுத்தி இயக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். அகில உலகத்தையும் ஆட்டிப்படைக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். இந்த உலகில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் இறை சக்தியை அடைய முடியும் என்ற தத்துவத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டி அதற்கு உதாரணமாக நின்றவர் இந்த விஸ்வாமித்திரர். ராமபிரானுக்கும் அவர் தம்பி இலக்குவனுக்கும் பலா திரிபலா என்ற எவரையும் வெல்லும் ஆற்றல் கொண்ட மந்திரத்தை அவர்களுக்கு உபதேசித்தவர் இந்த விஸ்வாமித்திரர். உலகின் நான்கு வேதங்களான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய இந்த நான்கு வேதங்களில் ரிக் வேதத்தை உலக மக்களுக்கு தந்தவர் இந்த விஸ்வாமித்திரர். பல காலங்கள் தவம் செய்து கிடைத்தற்கு அரிய வரமான பிரம்மரிஷி என்ற பட்டத்தை பெற்றவர் இந்த விஸ்வாமித்திரர். அயோத்தியை ஆண்ட மன்னன் திரிசங்கு இவரிடம் வந்து நான் உயிருடன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என வேண்ட சற்றும் யோசியாமல் தன் மந்திர தவமோ வலிமை குறைந்துவிடும் என்று எண்ணாமல் தன்னலம் அற்றவராய் தன்னை யார் என்ன வேண்டினாலும் வரம் தரும் குணம் கொண்டவராய் கேட்டவர்க்கு கேட்டதை அருளும் ஈசனுக்கு அடுத்தபடியாக உள்ளவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். இவர் ரிஷிகளில் இந்த அளவு உயர்ந்த குணம் உடையவர் இவர் ஒருவரே. இந்த விஸ்வாமித்திரர் சிறிது காலம் மகோதிக நாட்டின் மன்னராக ஆட்சி செய்தார். அப்பொழுது அவர் பெயர் கௌசிகன். அப்போது அந்த நாடு வறுமையில், பஞ்சத்தில், பட்டினியில் மூழ்கிய சமயம். மக்கள் வேதனை உறுவதைக் காண சகிக்காமல் என்ன கேட்டாலும் தரக்கூடிய காமதேனு, அதன் கன்று நந்தினி ஆகிய இரண்டு பசுக்களையும் தன் வசம் வைத்திருக்கும் வசிஷ்டரிடம் அதை தன் நாட்டு மக்களின் பசி தீர அதை தனக்கு தருமாறு வேண்ட அதை அவர் கொடுக்க மறுக்க உம்மைப்போல் நானும் சக்தி மிக்கவனாக மாறுவேன் என்று சபதம் செய்து மன்னனுக்குரிய எல்லா சுகத்தையும் துறந்து திடமனத்துடன் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பிரம்மரிஷி பட்டம் பெற்றவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரருக்கும் தேவலோக மங்கையான மேனகைக்கும் பிறந்தவள்தான் சகுந்தலா. இந்த சகுந்தலையின் கணவன்தான் துஷ்யந்தன். இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்தான் பரதன். இந்த பரதன் ஆட்சி செய்த நாடுதான் பரதகண்டம். இந்த பரதகண்டம்தான் நாம் வாழும் இந்திய நாடு. சங்கரா சிவசங்கரா ஜெயசங்கரா தவமே என்னாலும் சிவமயம், சிவமே என் வாழ்வின் தவமயமே என சித்தமும் சிவமென உருகிட உலகத்தை உருவாக்கிய முதல்வனிடம் அவர் மனத்தை நிலைநிறுத்தினார். இவர் தத்துவத்தின் உச்சியை எட்டி பிடிக்க உதவியது உலக அன்னை பராசக்தி. பஞ்சமுக விளக்கை ஏற்றுமாறு அன்னை கூற அவர் விளக்கை சாதாரண திரிகொண்டு ஏற்றாமல் தன் உடலாகிய காயத்தை திரியாக மாற்றி பஞ்சமுக விளக்கை எரியச் செய்தார். அதனால் சிவபெருமான் அருளால் காயத்ரி மந்திரத்தை உருவாக்கி உலக மக்களுக்கு அருளும் சக்தியை பெற்றார். காயத்ரி மந்திரம் என்பது நாம் வேண்டும் தெய்வத்தின் சக்தியை வெகு சீக்கிரம் பெற்றுத்தரக்கூடிய வல்லமை பெற்றது. மக்களையும் தெய்வத்தையும் இணைக்கும் முனியாக மாறிவிட்டார் இந்த விஸ்வாமித்திரர். இவர் எழுதிய நாடி ஜோதிட முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது இந்த வருட சிறப்பு பலன்கள். இதை பார்த்து கேட்டு எல்லா நலன்களையும் அடைய என் குருவாகிய விஸ்வாமித்திரர் அருள் புரிய வேண்டுகிறேன். மேஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு பலன். அரியதோர் நமசிவாயம் ஆதி அந்தம் ஆனதும் அரியதோர் எழுத்தை உன்னிச் சொல்லு சிவாயம் என்று உணர்ந்து வாழும் காலம் இக்காலம்.
மேஷராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். துன்பம் தருவார் என பயப்படவோ அச்சப்படவோ தேவையில்லை. அவர் துன்பம் தரமாட்டார். அவர் சுபர் வீடான மீன வீட்டிலே அமர்ந்துள்ளபடியாலும் மீன வீட்டின் அதிபதியாகிய குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்திலே சனி பகவானுக்கு கேந்திரத்திலே அமர்ந்துள்ளபடியால் நன்மைகளையே தருவார் என்று கூறுகிறார். அஸ்வனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ராகு பகவான் பூரட்டாதி, சதயம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களில் தன் பயணத்தை நடத்தப் போகிறார். ஆகவே இவைகள் அனைத்தும் யோகமான நட்சத்திரங்களே ஆகும். எல்லா நன்மைகளையும் வாரி வழங்கப் போகிறார் ராகு பகவான். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். மேஷராசிக்கு பதினொன்னாம் இடமான கும்பராசிக்கு ராகு பகவான் வரும் காலம் என்ன பலன் தருவார் என கூறுகிறார். அந்த பாடல் இதோ. பதினோராம் இடத்தில் கரும்பாம்பு இருக்க பல புனைப்பெயரால் மதிப்பு மரியாதை, நுட்பமதி, கல்வி வளர்ச்சி, தெய்வ பக்தி, கப்பல் வியாபாரம் பணி செய்குவானே. இதன்படி ஒரு சிலருக்கு கப்பல் வியாபாரம் மூலம் லாபம் அல்லது கப்பலில் வேலை, வெளிநாடு தொடர்புடைய வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி தொழில், வெளிநாட்டில் உள்ளவர்களால் நன்மை, வெளிநாட்டு பயணம் கிடைத்தல், அடிக்கடி வெளிநாடு சென்று வருதல், பயணத்தின் மூலம் பல விதத்திலும் லாபம், பல புனைப்பெயர்கள் கொண்டு கவிதை, காவியம், கதை எழுதுதல், பல நிறுவனங்கள் தொடங்கி அதில் பெருத்த லாபம் அடைதல், இவைகள் அனைத்தையும் ராகு பகவான் தருவார். பதினொன்னாம் இடம் ராகு வருவதால் லாபஸ்தானம் ஆவதால் திடீர் தனவரவு உண்டாகும். செல்வம் படைத்தவர்கள் உங்களை அவர்களின் பினாமியாக்க கூடும்.
ராகு பகவான் மேஷராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் வருவதால் திடீர் தனவரவு உண்டாகும். செல்வம் படைத்தவர்கள் உங்களை அவர்களின் பினாமியாக்கக்கூடும். கருப்பு பணம் சேர வாய்ப்புகள் அதிகம். உறவினர்களின் சொத்து உங்கள் பெயருக்கு வரும். மூதாதையர் சொத்து உங்கள் பெயருக்கு மாறும். உலகமே வியக்கும் வண்ணம் உங்கள் தொழிலில் புகழ் அடையப் போகிறீர்கள். ஊர் எங்கும் உங்கள் பெயரையே பேசும் காலம் இக்காலம். திடீர் தனயோகம் கிட்டும் காலம், அதாவது சுக்கிரன் உச்சம் அடையும் காலம், அவருடன் புதன் சேரும் காலம். மேஷ ராசிக்கு மூணாம் இடமான மிதுனத்திலே புதன் வீட்டிலே குரு பகவான் வரப்போகிறார். அவர் என்ன என்ன பலன் தருவார் என கூறுகிறார். அந்த பாடல் இதோ. வீரியஸ்தானம் தன்னில் பொன்னவன் இருக்க விளங்கிடும் லட்சுமி கடாட்சம். உலகினில் தர்ம காரியங்கள் பல செய்வான். பெருமை புகழ் சேர்ந்திடுமே, நினைத்ததை முடிக்கும் திறத்தானே என்று கூறுகிறார். மூன்றாம் இடத்திலே பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வரும் காலம் அஷ்டலட்சுமியின் அருள் கிட்டும். தர்ம காரியங்கள் பல செய்வான். புகழ் கீர்த்தி அனைத்தும் கிட்டும் என்று கூறுகிறார். வாழ்க்கையில் உயர்வதற்கான சந்தர்ப்பங்கள் பல வரும். அதை பயன்படுத்தி முன்னேறுவீர்கள் என்று கூறுகிறார். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனிபோல் ஓடிவிடும் என்று கூறுகிறார். புதிய புதிய பல திட்டங்கள் உருவாக்கி அதன் மூலம் பொருள்களை குவிப்பீர்கள் என்று கூறுகிறார். எதிரிகள் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் அவர்களுடைய புத்திசாலித்தனம் உங்களிடம் செல்லாது போகும் என்று கூறுகிறார். நீதியும் சட்டமும் உங்கள் பக்கம்தான். திடீர் திடீர் என்று வெளிநாட்டு பயணம் உண்டாகும். பனிரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வருவதால் வெளிநாடு அனுப்புவதிலே முதன்மையான கிரகம் என்பதால் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை நிச்சயம் கிட்டும். வயதானவர்களாக இருந்தால் மகன் மகள் வெளிநாட்டில் இருந்தால் அவர்களை காண வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும்.
அல்லது மகன் மகள் கல்விக்காக வெளிநாடு செல்ல பணம் செலவு செய்து மகிழ்வீர்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழும் நிலை உண்டாகும். கணவன் மனைவி இருவரும் காலத்துக்கு தகுந்தபடி ஒருவரை ஒருவர் புரிந்து வாழும் தன்மை உள்ளவர்களாக மாறும் காலம் இக்காலம். ஒன்பதாம் இடத்துக்கு உரிய குரு பகவான் மூணாம் இடத்திலே இருந்து ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் மனைவி பெயரில் புதிய தொழில் தொடங்கும் நிலை உருவாகும். செல்வம் படைத்தவர்கள் உங்களை கூட்டுச் சேர்த்து புதிய தொழில் தொடங்க உங்களை அழைப்பார்கள். அதிர்ஷ்டக்காற்று உங்கள் பக்கம்தான். மனைவிக்கு வேண்டியவைகள், குழந்தைக்கு வேண்டியவைகள் அனைத்தையும் செய்து மகிழும் காலம் இக்காலம். சனி பகவான் அயன சயன வீட்டில் இருந்து, குரு பகவான் காமஸ்தானமான வீரிய வீட்டில் இருந்து, ராகு பகவான் இளைய மனைவி ஸ்தானமான பதினொன்னாம் இடத்தில் இருப்பதால் ஒருவித மயக்க நிலை, மோக நிலை உருவாகலாம். கவனம். ஒரு சிலர் உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு என்று உயிருக்கு உயிராக காதலிப்பவர்கள் பெரியவர்கள் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் காலம் இக்காலம். திருமணம் ஏற்கனவே நடந்து முடிந்தவராக இருந்தால் கட்டான மலர் அல்லவோ, கடவுள் தந்த பொருள் அல்லவோ, சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்காரச் சிட்டல்லவோ என்ற தாலாட்டு பாடல் உங்கள் இல்லத்தில் ஒலிக்கும் நேரம், அதாவது குழந்தை செல்வம் கிட்டும் நேரம். வயதானவர்களாக இருந்தால் தாத்தா பாட்டி ஆகப் போகிறீர்கள். மனமும் புத்தியும் சேர்ந்தால் அதுவே முன்னேற்றத்தின் சக்தியாகும் என்பதை புரிந்து நடக்கும் காலம் இக்காலம். அரசாங்கத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்து தரும் காலம் இக்காலம். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் விலகிச் சென்ற சொந்தங்கள் வலிய வந்து ஒட்டிக்கொள்ளும். எதிலும் வெற்றி, எவ்விடத்திலும் வெற்றி. இதை வாரி வழங்கப் போகிறார் குரு பகவானும் ராகு பகவானும். திரும்புகிற பக்கமெல்லாம் செல்வாக்கு கூடும். ஒளிமயமான எதிர்காலம் உள்ளத்தில் தெரியும் நேரம்.
அதிர்ஷ்ட தேவதையின் அரவணைப்பு கிட்டும் நேரம். எந்த காரியத்தை எப்படி எந்த நேரம் செய்தால் வெற்றி கிடைக்கும் என்ற தேவ ரகசியத்தை உங்களுக்கு உணர்த்துவார் குரு பகவான். சரியான சிந்தனை, சரியான புரிதல், சரியான பேச்சு, சரியான நடவடிக்கை, சரியான வாழ்க்கை முறை, சரியான முயற்சி, சரியான பராமரிப்பு மற்றும் சரியான செயல்பாடு அனைத்தையும் உடையவராக உங்களை மாற்றுவார் குரு பகவான். எந்த ஒன்றையும் ஆசைப்பட்டால் அதை அடைவதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் அது தானாக மடியில் வந்து விழும் என்ற பேர் உண்மையை உணர்த்துவார் குரு பகவான். சரியான திட்டம், கடுமையான உழைப்பு இவற்றை கடைப்பிடிப்பதால் பட்டங்களும் பதவிகளும் தேடி வரும் காலம் இக்காலம். உழைப்பால் உச்சம் தொடும் காலம் இக்காலம். அதோ அந்த பறவை போல பறந்து பறந்து வாழும் காலம் இக்காலம். மகா வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சித்த ஷட்சீர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம். ஐம் க்ளம் டக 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 ஹும் பட் அஸ்திராய பட். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வணங்கி வர எல்லா நலன்களும் கிட்டும்.